எல்லாரும் சேர்ந்து காலேப கல்லெறியணும்னு நிக்கிறாங்க. ஆண்டவர் நினைச்சார், அந்த அவ்வளவு பேரும் கானானுக்குள்ள போக மாட்டான், இவன் ஒருத்தன் கானானுக்குள்ள போக மாட்டான். அதாவது உங்களை சுத்தி உங்க சொந்தக்காரங்க ஆகட்டும், உறவுகளாகட்டும், உங்க கூட வேலை பார்க்கிற அத்தனை பேரும் உங்க வாழ்க்கை இடியணும்னு நினைச்சாலும் அவர் ஒருத்தர், அவர் ஒரு நீ வாழணும்னு நினைச்சிட்டாருன்னா அவர் ஒருவர் நினைச்சா போதும். இஸ்ரவேலே, நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. அவர் ஒருத்தர் நினைச்சா போதும். ஆண்டவரே, அவங்க நினைக்கிறாங்களா அப்பா? அவங்க எப்படி நினைக்கிறாங்க? எப்படி நினைச்சிட்டு போட்டோம். இப்ப நீங்க என் பிள்ளை வாழணும் அப்படின்னு நினைச்சிருங்கப்பா, என் பிள்ளை எழும்பணும் அப்படின்னு நினைச்சிருங்கப்பா. நீர் நினைத்ததை நிர்ணயிக்கிறீர், நீர் நிர்ணயித்ததை. Come on church.